ஹாய், ஹலோ, வணக்கம் என் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கு வந்து நான் ஏதாவது வித்தியாசமாக செய்யணுமெண்டு நான் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டைம்லாம் ரெசிபீஸை கொஞ்சம் போட்டு போட்டு பார்க்குறது, இப்படி போட்டால் அப்படி இருக்குமென்னு சொல்லி. ஸோ அப்படி போடுறதுல வந்து நான் இன்றைக்கு வந்து இறாலில் வந்து மீட் பால் பொரிச்ச கத்திரிக்காய் போட்டு பெருட்ட கறி செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸோ வாங்கோ, இந்த இறாலில் மீட் பால் செய்து கத்திரிக்காய் போட்டு பிரட்டல் கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தரேன். ஃபர்ஸ்ட்டாக என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த கத்திரிக்காய் வந்து ஏர் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து ஒரு நீட்டு கத்திரிக்காய் எல்லாட்டிக்கு 280 கிராம்ஸ் வருது. இதை எடுத்து கழுவி போட்டு இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி வச்சிருக்கேன். இப்போ இதுக்குள்ள வந்து உங்களுக்கு தேவைக்கலான உப்பு சேருங்கோ. ஸோ உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஆனால் ஏர் ஃப்ரையில் வந்து ஃப்ரை பண்ணீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து குறைவாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து எண்ணெய் இருக்குது, 1.5 டீஸ்பூன் எண்ணெய் இதுக்குள்ள வர. எண்ணெய் சொன்னால் அந்த ஏர் ஃப்ரையில் வந்து நாங்கள் போட்டு பொறிக்க எண்ணெய் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நைஸாக பொரிஞ்சு வரும். சரிக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ நீங்கள் இந்த கத்திரிக்காய் டீப் ஃப்ரை பண்ண போறீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் முதல் நாள் நைட்டே டீப் ஃப்ரை பண்ணி போட்டு பேப்பர் டவலில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் எண்ணெய் எல்லாம் இழுத்தெடுத்துரும். இந்த இருக்குது, இப்படி தான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இந்த இருக்குதுல இந்த ஏர் ஃப்ரையர் பேன் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் இதில் போடுவோம். அப்படியே பரப்பி விட்டுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் 320 டிகிரிஸ் ஃபேரன்ஹைட்டில் வச்சு இதை நான் 18 to 20 minutes வந்து இதை ஏர் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் வந்து நான் ஏர் ஃப்ரை பண்ண 320 டிகிரிஸ் ஃபேரன்ஹைட்டில் வச்சு எக்ஸாக்ட்லி 20 மினிட்ஸ் ஏர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த இருக்கு நல்ல பெர்ஃபெக்டாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நான் பரம்ப இறக்கி எடுக்க போகிறேன். பரம்ப இறக்கி இருக்கிறேன். இப்படி இறக்கின பிறகு இறாலில் வந்து மீட் பால் செய்கிறதுக்கு இதில் வந்து நான் 400 கிராம் இறால் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கழுவி வச்சிருக்கிறேன். 400 கிராம் இறால் வந்து என்ன கிரைண்டர் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு நான் க்ளீன் பண்ணிருக்கிற இறாலை இதில் போட்டு அரைச்செடுக்கணும். இறால் எடுத்து நான் இப்படி பட்டை அரைச்சிருக்கிறேன் கிரைண்டரில் போட்டு. இப்போ ஒரு செப்பரேட்டான பவுலில் வந்து இறக்கி விட போகிறேன். இந்த இருக்கு, இப்படி இறக்கியிருக்கேன். அப்படி இறக்கின பிறகு அரைச்சி வச்சிருக்கிற இந்த இறாலுக்குள்ள வந்து உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்கோ. வந்து 2 உள்ளிப்பல் எடுத்து இப்படி சின்ன சின்ன குருணியாக வெட்டி இருக்கிறேன். 2 உள்ளிப்பல்லு. இதில் வந்து 2 காம்பு கருவேப்பிலை எடுத்து இதையும் குருணியாக வெட்டி இருக்கிறேன். இதில் வந்து நறுவல் நறுவலை அரைச்ச காஞ்ச மிளகா பவுடர் இருக்குது. நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன் சில்லி ஃப்ளேக்ஸ். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேருங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேருங்க. நான் இதில் வந்து 2 சின்ன பச்சை மிளகா சின்ன சின்ன வெட்டி இருக்கிறேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு எடுத்து நான் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு இல்லாட்டி 80 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி அவிச்சு போட்டு மசிச்சு வச்சிருக்கிறேன். 80 கிராம் இல்லாட்டி ஒரு சின்ன உருளைக்கிழங்கு. இதில் வந்து ஒரு முட்டை இருக்குது. நான் அந்த வெடுக்கை ரிமூவ் பண்ணி போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு முட்டை, பெரிய முட்டை. உங்களுக்கு முட்டை போட விருப்பம் இல்லாட்டி போட தேவையில்லை. இதில் வந்து வெங்காயம் இருக்குது. நான் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன்.
ரஸ்க் இருக்குது, பிரெட் க்ரம்ஸ் இருக்குது. நான் ஃப்ளேவர்ட் பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். நான் மெஷர் பண்ண கப் வந்து 1/3 கப், இல்லாட்டி 80 மில்லி லிட்டர் கப்லேருந்து 1/3 கப் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். ஸோ இந்த இருக்குது இதில் இன்னொரு அரை கப் எடுத்திருக்கேன், இல்லாட்டி 125 மில்லி லிட்டர் கப்லேருந்து அரை கப் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ண போகிறேன். பிரெட் க்ரம்ஸ் போட்டிங்கன்னு சொன்னால், இந்த ரஸ் தூள் போட்டிக்கிட்டு சொன்னால் தான் வடிவாக இது நாங்கள் உருட்டி எடுக்கலாம். இதுக்கு வந்து நான் ரஸ் தூள் 1/3 cup plus half a cup போட்டிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நான் இந்த கைக்கு கொஞ்சம் எண்ணெய் பூசியிருக்கிறேன். டேபிள் ஸ்பூன் இதை எடுத்து தான் மெஷர் பண்ணி எடுக்க போகிறேன். சின்ன சின்ன போலாக உங்களுக்கு வந்து வடிவான வட்டமாக சரியான அளவுக்கு எடுக்கலாம். விருப்பம் என்று சொன்னால் அப்படி செய்யுங்கோ. இந்த இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் ரவுண்ட் ரவுண்ட் போலியாக பிடிச்செடுக்க போகிறேன் எல்லாத்தையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது இந்த ஷ்ரிம்ப் மீட் பால் இப்படி எல்லாத்தையும் உருட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நான் வந்து பொரிச்செடுக்க போகிறேன். வச்சு வச்சு அதில் எண்ணெய் இருக்குது. நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். எண்ணெய் கொதிச்சுட்டுது. இப்போ நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ 2 நிமிஷம் மட்டும்தான். இப்போ மற்ற பக்கம் திருப்பி விடுறேன். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நான் சரியாக 5 நிமிஷம் பொரிய விட்டினா நல்லா பர்ஃபெக்டாக பொரிஞ்சிட்டு கூட பொரிய விட தேவையில்லை, இல்லை டக்குன்னு பொரிஞ்சிடும் இறால். ஸோ இந்த இருக்குது. இப்போ நான் இறக்கி எடுக்கிறேன். ஸோ அந்த இருக்கு இதை நான் பொரிச்சு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பொரிக்க விருப்பம் இல்லாட்டிக்கு உங்கள்ட்ட ஏர் ஃப்ரையர் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் ஏர் ஃப்ரையரில் செய்ய போகிறேன்னா நான் இதை ஏர் ஃப்ரையரில் பொரிச்சு நான். ஸோ நான் என்ன செய்தேன்னு சொன்னால் 370 டிகிரிஸ் ஃபேரன்ஹைட்டில் விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை நான் பொரிய விட்டு நான். இந்த இருக்குது இது ஏர் ஃப்ரையரில் பொரிச்ச இந்த நல்லா பர்ஃபெக்டாக பொரிஞ்சிருக்கு. அதை நான் என்னத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால் இதை நீங்கள் ஏர் ஃப்ரையர்லேயும் பொரிச்சிருக்கலாம். வந்து இந்த மண் சட்டி எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்படி கொதிச்ச பிறகு இதில் வந்து கடுகு இருக்குது. 1 டீஸ்பூன் கடுகு. இந்த கடுகு போட்டு வடிக்க விடுவோம். இந்த கடுகு இப்படி வடிச்சு கொண்டு வரைக்க இதில் அந்த வெந்தயம் இருக்குது. அரை டீஸ்பூன் வெந்தயம். உள்ளிப்பல் இருக்குது. நான் 5 உள்ளிப்பல் எடுத்து இப்படி வட்டி வச்சிருக்கிறேன். இதில் அந்த வெங்காயம் இருக்குது. ஒரு மீடியம் வெங்காயம். இதில் பச்சை மிளகாய் இருக்குது, 3 சின்ன பச்சை மிளகாய். இதில் அந்த கருவேப்பிலை இருக்குது, 2 காம்பு கருவேப்பிலை. பிறகு மிக்ஸ் பண்ணி போட்டு லைட்லி கோல்டன் ப்ரௌன் வரையும் வதங்க விடுவோம்.
இப்போ 2.5 நிமிஷமாக வதங்க விட்டுனான். இன்னொரு ஒரு நிமிஷம்லேருந்து 1.5 நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ இன்னொரு 1.5 நிமிஷம் விட்டுனா இந்த பாருங்க, இப்படி லைட்லி கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இல்லை இப்படி வரைக்க இதில் வந்து ஜஃப்னா கறி பவுடர் இருக்குது. நான் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களோட உரைப்பை பார்த்து நீங்கள் சேருங்கோ. தேவைக்கான உப்பு சேருங்கோ. நான் 1 டீஸ்பூன் போடுறேன். இப்போ இந்த பார்த்துட்டு போடலாம். இதை மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்க விடுவோம். ஒரு நிமிஷம் மாதிரி வதங்க விடுவோம். தூள் போட்டால் பிறகு நான் ஒரு நிமிஷம் விட்டுனான். இந்த ஒரு நிமிஷத்துக்கு பிறகு அந்த பழப்புளி இருக்குது. நான் 15 கிராம் பழப்புளி எடுத்து 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நான் பிசைஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதை இதில் விடுவோம். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு 30 செகண்ட்ஸ் பழப்புளி விட்டால் பிறகு அப்படியே விடுவோம். 30 செகண்ட்ஸ். இந்த பழப்புளி விட்டால் பிறகு 30 செகண்ட்ஸ் விட்டுனா 30 செகண்ட்ஸுக்கு பிறகு இதில் தண்ணி விட பிறகு நான் இதில் ஒரு கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி விடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டினான். இந்த 5 நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் பொரிச்சு வச்சோமெல்லாம் இந்த ஷ்ரிம்ப் மீட் பாலில் போடுறேன். போட்டிருக்க மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பு புளியெல்லாம் செக் பண்ணி பாருங்க, காணாடி போடுங்க. திருப்பி இதை மூடி போட்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்தை கொஞ்சம் குறைச்சி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் விட போகிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டினான். இந்த 5 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது. 1/4 கப் இல்லாட்டிக்கு 60 மில்லி லிட்டர் முதலாம் பால் இருக்குது தேங்காய் பால். இதை இதில் விடுறேன். இதில் வந்து நாங்கள் ஏர் ஃப்ரை பண்ணி வச்ச கத்திரிக்காய் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுறேன். இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். கத்திரிக்காய் வெள்ளன்னு போட்டால் கத்திரிக்காய் வந்து கரைஞ்சிடும். ஸோ அதான் 5 நிமிஷம் கொதிக்க விட்ட அப்புறம் போட்டிருக்கிறேன். கத்திரிக்காய் கரைஞ்சிடும் என்று தான் நான் இப்படி எடுத்து கலக்கி விடுறேன். இப்போ இதை நான் மூடாமல் இன்னொரு 8லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். இப்போ சரியாக 8 நிமிஷம் விட்டினான். இந்த 8 நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். இறாலில் மீட் பால் செய்து கத்திரிக்காய் செய்து செய்கிற குழம்பு செய்து முடிஞ்சுது. ஸோ இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நல்லா சுடுது, பட் உண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அந்த மாதிரி உப்பு, உரைப்பு, புளி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. செய்து முடிஞ்சது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட காமெண்ட்ஸில் கீழே விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து இன்ட்ரெஸ்டாக பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்து அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமுத்தினா தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சுட சுட வந்து சேரும். மீண்டும் இன்னொரு இன்ஸ்டாகிராம் சந்திக்கும் வரையும் நன்றி, வணக்கம், பை பாய்.